வாக்குப்பதிவு அலுவலர் 3. இவர் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு பொறுப்பு அலுவலர் ஆவார். வாக்காளரிடமிருந்து ஓட்டர் ஸ்லிப் வாங்கிக் கொண்டு அவரது விரலில் அழியாத மை உள்ளதா என உறுதிப்படுத்திக் கொண்டு கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள பேலட் பட்டனை அழுத்தி அந்த வாக்காளரை வாக்களிக்க அனுமதிக்க வேண்டும். ஓட்டர் ஸ்லிப்புகளை 50 எண்ணிக்கைகளாக சேகரித்து கட்டுகளாக கட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். வாக்காளர் பேலட் யூனிட்டில் வாக்கை பதிவு செய்யும் போது பீப் என சத்தம் வருகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும். ஓட்டர் கம்பார்ட்மெண்டிற்குள் வாக்களிக்க ஒவ்வொருவராக அனுமதிக்க வேண்டும். வாக்காளர் எவரும் புகைப்படம் எடுக்க அனுமதிக்க கூடாது. வாக்குப்பதிவு ஆரம்பித்த 5 அல்லது 10 வாக்குகள் பதிவு நடைபெற்ற நிலையில் கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள டோட்டல் பட்டனை அழுத்தி பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும்.
வாக்குப்பதிவு ஆரம்பித்து ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை குறித்து மண்டல அலுவலருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும்.
பேலட் யூனிட், கண்ட்ரோல் யூனிட் மற்றும் VVPAT ஆகியவை முறையாக இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை அவ்வப்போது சரிபார்த்துக் கொள்ள வேண்டும்.